ஸ்வாஹா. ஓம் பூர்பவ ஸ்வாஹா. தஸ்தவரேண்யம் பர்கோ தேவசேமி யோன பிரச்சோதயாய ஸ்வாஹா.
இப்போது இருப்பது அரசூர் வாராஹி அம்மன் திருக்கோவில். இது உலகத்தின் மிகப்பெரிய வாராஹி அம்மன் சிலை இருக்கும் இடம். சுமார் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமான வாராஹி அம்மன் சிலை இங்குதான் இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ராகுகால வேளையில் பெண்கள் இங்கு வந்து விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கரை மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் நடக்கும் ராகுகால நேரத்தில் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்ற பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என அனைவருமே வாழை இலையில் அரிசியை நிரப்பி அதன் மேல் தே வெற்றிலை பாக்கு வைத்து தேங்காவை உடைத்து அதில் எண்ணெய் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த நேரத்தில் வழிபடுகின்றனர். இந்த தேங்காய் விளக்கு என்பது நாம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை, வேண்டுதல்களை வாராகி அம்மன் நிறைவேற்ற தருவாள் என்பதுதான் பலருடைய நம்பிக்கை. அதுபோல் பலருடைய வாழ்க்கையில் இந்த தேங்காய் வழிபாடு மிக முக்கியமாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் இங்கு வந்துள்ள பல பேருக்கு தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்டதாக கூறுகின்றனர். நீங்களும் ஒரு முறை இந்த அரசூர் வாராகி அம்மன் கோவிலுக்கு வாருங்கள். நீங்களும் இதே போலவே தேங்காயில் விளக்கேற்றி வழிபடுங்கள். இந்த அரசூர் வாராகி அம்மன் கோயிலுக்கு வருவதற்கு பல்வேறு இடங்களிலிருந்து ஏராளமான வசதிகள், பேருந்து வசதிகள் இருக்கிறது. விழுப்புரம், திருக்கோவிலூர், திருவெண்ணெய்நல்லூர், உளுந்தூர்பேட்டை, பண்ருட்டி ஆகிய இடங்களிலிருந்து இந்த அரசூர் வருவதற்கு ஏராளமான பேருந்துகள் இருக்கிறது. மேலும் சென்னை தேசிய சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையின் அருகிலேயே இருக்கிறது இந்த அரசூர் வாராகி அம்மன் கோவில். அதாவது பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் என்பவர் யார், அதை பற்றி பார்க்கலாம். சப்த கன்னியர்களில் ஒருத்தியாக இருப்பவர்தான் வாராகி அம்மன். தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக இவள் இருக்கிறாள். தாயை போன்ற இரக்கமும் தயாள குணமும் உடையவள் இந்த வாராகி. மூர்க்க குணம் உடையவளாக இருப்பதால் இவளை உக்கிர தெய்வமாக நினைக்கிறாங்க. ஆனால் அவள் அமைதியானவள், சாந்தமானவள்.
தன்னை வழிபடுபவர்களுக்கு ஏராளமான நன்மைகள் செய்பவள். இவளை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் தான் சிலர் கூறுகின்றனர். பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள்தான் இந்த வாராகி அம்மன். எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் அனைத்தையுமே அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக இவள் இருக்கின்றாள். வாராகி அம்மன் வழிபாட்டினை பலரும் வழிபடுகின்றனர். முக்கியமாக காசியில் இந்த வாராகி வழிபாடு புகழ்பெற்றது. அதே போல தஞ்சாவூர் பெரிய கோவிலில் வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி உண்டு. சோழர்கள் போர்க்களத்திற்கு செல்லும் முன் இந்த வாராகி அம்மனை நினைத்து வேண்டி வழிபாடு செய்த பின்னரே போருக்கு புறப்படுவதாக கல்வெட்டுகளில் கூறுகின்றன. அப்பேற்பட்ட சிறப்புடைய இந்த வாராகி அம்மனை நாமும் நமது குடும்பமும் நமது நாடும் நமது மக்களும் நன்றாக இருக்க, சுபிட்சமாக வாழ நாம் இந்த வாராகி அம்மனை வழிபடுவோம். இந்த அரசூர் வாராகி அம்மன் என்பது ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமான சிலை இங்குதான் இருக்கிறது. உலகிலே மிகப்பெரிய சிலை என்றும் இதை தான் கூறுகின்றார்கள். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை என்று மாலை நாலரை மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் ராகுகால நேரத்தில் இங்கு விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பானது. எப்படி விளக்கேற்ற வேண்டும் தெரியுமா? தேங்காயில் நெய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். ஒரு வாழை இலை இட்டு அதன் மேல் அரிசியை நிரப்பி அரிசியின் மேல் வெற்றிலை, பாக்கு, பழம், நைவேத்திய பொருட்களை வைத்து குங்குமம், மஞ்சள் உள்பட அனைத்தையும் வைத்து தேங்காயை உடைத்து தேங்காயின் உள்ளே நெய் எண்ணெய் ஊற்றி தீபமேற்றி அவளை மனதார நினைத்து வழிபடுங்கள். என்றும் நல்லதே நடக்கும். இப்போது இருப்பது அரசூர் வாராகி அம்மன் திருக்கோவில். இது உலகத்தின் மிகப்பெரிய வாராகி அம்மன் சிலை இருக்கும் இடம். சுமார் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமான வாராகி அம்மன் சிலை இங்குதான் இருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ராகுகால வேளையில் பெண்கள் இங்கு வந்து விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் பிரசித்தி பெற்றது.
இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கரை மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் நடக்கும் ராகுகால நேரத்தில் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்ற பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என அனைவருமே வாழை இலையில் அரிசியை நிரப்பி அதன் மேல் தே வெற்றிலை பாக்கு வைத்து தேங்காவை உடைத்து அதில் எண்ணெய் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த நேரத்தில் வழிபடுகின்றனர். இந்த தேங்காய் விளக்கு என்பது நாம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை, வேண்டுதல்களை வாராகி அம்மன் நிறைவேற்ற தருவாள் என்பதுதான் பலருடைய நம்பிக்கை. அதுபோல் பலருடைய வாழ்க்கையில் இந்த தேங்காய் வழிபாடு மிக முக்கியமாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் இங்கு வந்துள்ள பல பேருக்கு தங்களது வேண்டுதல்களை நிறைவேறிவிட்டதாக கூறுகின்றனர். நீங்களும் ஒரு முறை இந்த அரசூர் வாராகி அம்மன் கோவிலுக்கு வாருங்கள். நீங்களும் இதே போலவே தேங்காயில் விளக்கேற்றி வழிபடுங்கள். இந்த அரசூர் வாராகி அம்மன் கோயிலுக்கு வருவதற்கு பல்வேறு இடங்களிலிருந்து ஏராளமான வசதிகள், பேருந்து வசதிகள் இருக்கிறது. விழுப்புரம், திருக்கோவிலூர், திருவெண்ணெய்நல்லூர், உளுந்தூர்பேட்டை, பண்ருட்டி ஆகிய இடங்களிலிருந்து இந்த அரசூர் வருவதற்கு ஏராளமான பேருந்துகள் இருக்கிறது. மேலும் சென்னை தேசிய சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையின் அருகிலேயே இருக்கிறது இந்த அரசூர் வாராகி அம்மன் கோவில். அதாவது பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் என்பவர் யார், அதை பற்றி பார்க்கலாம். சப்த கன்னியர்களில் ஒருத்தியாக இருப்பவர்தான் வாராகி அம்மன். தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக இவள் இருக்கிறாள். தாயை போன்ற இரக்கமும் தயாள குணமும் உடையவள் இந்த வாராகி. மூர்க்க குணம் உடையவளாக இருப்பதால் இவளை உக்கிர தெய்வமாக நினைக்கிறாங்க. ஆனால் அவள் அமைதியானவள், சாந்தமானவள். தன்னை வழிபடுபவர்களுக்கு ஏராளமான நன்மைகள் செய்பவள். இவளை வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் தான் சிலர் கூறுகின்றனர். பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள்தான் இந்த வாராகி அம்மன். எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் அனைத்தையுமே அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக இவள் இருக்கின்றாள். வாராகி அம்மன் வழிபாட்டினை பலரும் வழிபடுகின்றனர். முக்கியமாக காசியில் இந்த வாராகி வழிபாடு புகழ்பெற்றது. அதே போல தஞ்சாவூர் பெரிய கோவிலில் வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி உண்டு. சோழர்கள் போர்க்களத்திற்கு செல்லும் முன் இந்த வாராகி அம்மனை நினைத்து வேண்டி வழிபாடு செய்த பின்னரே போருக்கு புறப்படுவதாக கல்வெட்டுகளில் கூறுகின்றன. அப்பேற்பட்ட சிறப்புடைய இந்த வாராகி அம்மனை நாமும் நமது குடும்பமும் நமது நாடும் நமது மக்களும் நன்றாக இருக்க, சுபிட்சமாக வாழ நாம் இந்த வாராகி அம்மனை வழிபடுவோம். இந்த அரசூர் வாராகி அம்மன் என்பது ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமான சிலை இங்குதான் இருக்கிறது. உலகிலே மிகப்பெரிய சிலை என்றும் இதை தான் கூறுகின்றார்கள். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை என்று மாலை நாலரை மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் ராகுகால நேரத்தில் இங்கு விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பானது. எப்படி விளக்கேற்ற வேண்டும் தெரியுமா? தேங்காயில் நெய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். ஒரு வாழை இலை இட்டு அதன் மேல் அரிசியை நிரப்பி அரிசியின் மேல் வெற்றிலை பாக்கு பழம் நைவேத்திய பொருட்களை வைத்து குங்குமம் மஞ்சள் உள்பட அனைத்தையும் வைத்து தேங்காயை உடைத்து தேங்காயின் உள்ளே நெய் எண்ணெய் ஊற்றி தீபமேற்றி அவளை மனதார நினைத்து வழிபடுங்கள். என்றும் நல்லதே நடக்கும். நீங்களும் ஒரு முறை வாருங்கள், இந்த அரசூர் வாராகி அம்மனை தரிசியுங்கள். நன்றி, வணக்கம். கே மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர். வாழ்க வளமுடன் நலமுடன்.